ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் வந்து ஆடி பதினெட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து எப்பவுமே சாமி கும்பிடுவோம். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு வயசு இருக்கப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம். இதோட இருபத்தி மூணாவது வருஷம். எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் போயிருக்கோம். எங்கள் அப்பா வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, அம்மா, பக்கத்து வீட்டு அக்கா எல்லோரும் சேர்ந்து செஞ்சு சாமி கும்பிட்றோம்.
என்ன இல்லை
நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
எதுல
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்க அம்மா எத்தனை
இந்த இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடும் பண்ணுவார். எப்போவுமே அவர் தான் வந்து எங்கள் அம்மா ஃபோட்டோ தொடச்சி சாமிக்கு பொட்டு வச்சு எல்லாமே பண்ணுவார். இன்றைக்கி அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. என் பாப்பா பார்த்துட்டு என்னன்ட்டா, இது வந்து எங்கள் அம்மா, பாட்டி கிடையாது அம்மா அப்படின்ட்டா. யாருக்கு பொட்டு வைக்கிறீங்க, எங்கள் அம்மாவுக்கு பொட்டு வைக்காதீங்க அப்படின்ட்டா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா என் பாப்பாவுக்கு தெரியுது என்ன மாதிரியே எங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னோடனே அவளுக்கு அதை ஏற்றுக்க முடியலை. ஏன்னா அவங்க நான் குழந்தையா இருக்கப்பயே இறந்துட்டாங்க. இப்போ தான் என் பையன் இருக்கான் பாருங்க, அந்த மாதிரி இருக்கப்பயே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி த பாட்டி அப்பா அம்மா அம்மானா எங்கள் சித்தி தான். ஆனால் எனக்கு அம்மா மாதிரி தான். அவங்க வந்து கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா நான் வந்து அவங்க கையை பிடிச்சி இழுத்தேனா பொண்ணு பார்க்க போகிறப்ப, அதனால பரவாயில்ல நான் வந்து இந்த பொண்ணை வளர்த்துறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஏண்டி
எனக்கு வந்து அதை இப்போ வரைக்குமே என்னோடய இந்த இருபத்தி மூணு வருஷம்
சாமி
ம்
வரைக்கும் எங்கள் அம்மாவாக பார்த்துக்கிட்டது அவங்க தான். எனக்கு அதனால் அவங்க வந்து சித்தின்னா நான் எப்போவுமே யாருக்கிட்டேயுமே சொல்லவே மாட்டேன்.
இரு இரு, செ- அது செஞ்சுட்டு இதெல்லாம் முடிச்சிருக்கணும்.
எனக்கு எப்போவுமே அவங்க தான் அம்மா அப்படிங்கிற மாதிரி தான்.
நல்லா இருக்கு
ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேயே எங்கள் என் அம்மா இறந்தனால எனக்கு அது வந்து சுத்தமாக எனக்கு தெரியலை, இவங்க தான் என் அம்மா, இவங்களோட இதில் தான் நான் இருக்கேங்கிற மாதிரியே வளர்ந்துட்டேன்.
பாப்பா, தள்ளிக்க சாமி. இலை இருக்குது, இரு இரு.
அதனால் வந்து எனக்கு எப்போவுமே எங்கள் சித்தி தான் எனக்கு அம்மா. எனக்கு எப்போ அவங்களும் அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருக்குது. அவ எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. என் தங்கச்சி தான் அவங்க சித்திக்கு பிறந்த பொண்ணு. ஆனால் அவங்க வந்து அவளையும் என் தங்கச்சியும் என்னையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க.
அப்ப அந்த மேல இருக்கிற போட்டோ யாரு?
அவன் கழட்டே கழட்டு போனாட்டாங்க. அவன் கழட்டு கழட்டு போனாட்டாங்க.
அந்த போட்டோவும் இந்த போட்டோவும் ஒண்ணா?
தேங்காய் மேல ஓடையிலையா?
உடையில
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லதே நடக்கும் உனக்கு. ஏ போதும் பாப்பா, சும்மா விளையாட.
சரி, தேங்காய் பிடிக்கல என்னமோ.
தேங்காய் பிடிக்கல, எனக்கே பிடிக்கல. தேங்காய் உடச்சேன் இங்கே
தூக்கி
சாமி தூக்கம் வந்துச்சு.
எனக்கே தேங்காய் சரியில்லை.
ஆமா, சாமி கும்பிடலாம்.
சரி சந்தை உடைச்சேன், பரவாயில்ல. தேங்காய் எனக்கே இதாகல.
ஆமா, சாமி கும்பிடலாமா? சோறு பா. சாமி கும்பிடலாம். ஒரு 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 அங்க ஒரு பத்து வைக்கிறாங்க. சாமி கும்பிடலாம்.
இரு, ஒரு அஞ்சு நிமிஷம், அப்புறம் சோறு தின்னுக்கலாம்.
ஒரு சாமி கும்பிடுறாங்க, ஒரு அக்கா சாமி கும்பிடுறாங்க.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சரி, கும்பிடுங்க.
சாமி
லட்சம் ஒடியா சாமி கும்பிடு.
கும்பிடுங்க கும்பிடுங்க.
சீக்கிரம் வா.
ம் ம் ம்.
வழி விடு தாத்தா.
ஆ ஆ ஆ ம்
பார்த்து பாப்பா.
ம் ம் ஆ ஆ
எங்க நில்லு சாமியா,
ஆ.
கையில எடுத்துருவான் அவன்.
எடுத்து எடுத்துறேன்.
நில்லு, இங்கே நில்லு,
திண்ணூறு வச்சு விடுவாய. ம்.
தள்ளி நில்லு தர்ஷியா. பொட்டு வைங்க, பொட்டு பொட்டு வைங்க.
வச்சுட்டா அவனுக்கு வச்சாச்சுடி.
வச்சு கால் கும் கால் கும்பிடு.
ஓ, தண்ணி சொல்லு மேலே குளிக்கிற பேத்திய.
யார் வேணா உழுந்து கும்பிடுங்க. ம்
ஆ, சரி சரி. ஆ.
தள்ளு பாப்பா கொடு. போமா. அட, இந்த போதும் வாங்க. போதும் வா, தர்ஷன், ஐயோ, லட்சு, போதும் வா. நீ பாப்பா ஒண்ணா போற. ஏய், லட்சு, பாப்பா கும்பிடு. பாப்பா, போதும் பாப்பா. ஆத்தா எல்லாத்தோட ஆத்தா வந்து உனக்கு ஆத்தாதே.
இது எங்க அம்மா, இது எங்க அம்மா, நீ அம்மா.
ஆ, தட்டு.
ம், தட்டோ அதுதான் அம்மா வச்சிருந்துச்சு.
உங்க அம்மாவா?
ம்
அப்புறம் தலையிட்டு விடு.
பிச்சு பிச்சு போட்டிருப்போம்.
நாங்கள் எப்போவுமே வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவோம். மதியம் நாங்கள் எச்சப்படாமல் சமைச்சு சாமிக்கு முதல்ல வந்து வேட்டி துணி அப்புறம் சாப்பாடு பழம் எது எது பிடிக்குமோ எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்பா வந்து தூக்கிட்டு வந்து ஏணியில் வீட்டுக்கு மேலே வச்சிருவார்.
இந்தாங்க மா, மாமா இந்த முதல்ல வெய் நீ ஊத்து.
தண்ணி தெளித்து தான் வைப்போம். தண்ணி தெளித்து வச்சோடனே எல்லாருமே உள்ளே போயிடுவோம்.
வேண்டாம்,
மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு காக்கா வந்து எடுத்துரும்.
எடுத்துட்டு வாங்க. வச்சு என்னமோ கரசன மாதிரி போறோன்ற போகாதாம இதை வச்சார காப்பி இதை வச்சார காப்பின்னு வச்சு.
எடுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். இந்த தடவை ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. இதில் வேறு என் பொண்ணு வேறு அப்பாவை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா.
ஆ, வாங்க, நீங்க
லட்சே பையனும் ரெண்டு பேரும் இது பண்ணுங்க.
இந்த நீ
முட்டை பிள்ளை முட்டை முட்டை இரு, கவுனு கவுனு நீ கவுனு.
காவியாலும் எல்லாம் தொடங்க. என்ன தாத்தா தாத்தா தாத்தா
அவனும் தொளிக்கணும் மாமா, கை காட்டுறான் பாரு. அவனு கொஞ்சம் ஊத்துங்க. அவனும் தொளி.
ஆ கொதிச்சுட்டு ஊத்துறம் பாரு. காவி அது பாரு அடுப்பு.
வே
நீ தண்ணி ஊத்துறியாம்மா?
ஓ நான் தான் ரெண்டாவது.
சரி சரி, அந்த ஏணி எடுத்து வந்துருங்க.
ம்.
டாட்டா சொல்லுப்பா.
எங்க தூங்குற? எங்க தூங்குற? இந்த கை போடு, இந்த தலைப்படு போடு. எங்க இருக்குது தெரியலையா? உனக்கு கண்ணு தெரியுதா? இங்க போடு, கை எங்க இருக்கு அங்க பார்த்து போடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் எப்படி நீங்கள் ஆடி பதினெட்டு கொண்டாடினீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.